Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் பார்க்க போகிறோம். தோழி ஒருத்தர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குற ப்ளவுஸில் அனைத்திலுமே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ஃபிட்டிங்கில் வந்து கொடுத்துட்றாங்க. பட் அவங்களுக்கு வந்து கப் ஷேப் மட்டும் இன்னுமே கொஞ்சம் பாயிண்ட்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும், கப் ஷேப் மட்டும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ கப் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 3 டாட் ப்ளவுஸில் தான் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன ஒரு 1/4 இன்ச் பாயிண்ட் முன்ன பின்ன ஆயிட்டா கூட நமக்கு வந்து ஒன்று கப் ஷேப் வந்து பஸ்ட்டு பகுதியை விட ஊசி மாதிரி இருக்கிற மாதிரி ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா பஸ்ட்டு பகுதியை அழுத்திட்டு இருக்க மாதிரி ஃப்ளாட்டாக ஆயிரும். ரெண்டுமே இல்லாமல் ரெண்டு விதமாக நம்ம வந்து கப் ஷேப் வந்து ஸ்டிச் பண்ணுறதை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்டாக இருக்கிறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறது. கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறது அப்படின்னா நமக்கு வந்து அழுத்தின மாதிரி வராது. பஸ்ட்டு சைஸ் வந்து தகுந்த மாதிரி கிளாத்து போய், அதாவது பிரைசிலெல்லாம் எப்படி இருக்குது அந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருக்கும். எந்த மாதிரியான பஸ்ட்டு பகுதியுடைய சேஃபாக இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி பாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுறது சரியான அளவில் போய் அமையும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுறது. பாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் பிரைஸியே யூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க கூட பாயிண்டான ப்ளவுஸ் வந்து போடணும்னு நினைப்பாங்க. அந்த பாயிண்டாக வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னாலே வந்து பிரைஸியே இல்லாட்டி கூட ப்ளவுஸ் வந்து நமக்கு பிரைஸியுடைய ஃபிட்னஸ் தர்ற மாதிரி அந்த ஸ்டிச்சிங்கும் அந்த உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி இந்த 3 டாட் ப்ளவுஸ் வந்து இருக்கும். அதை மைண்ட் பண்ணி தான் நிறையா கஸ்டமர் வந்து அந்த மாதிரி கேட்பாங்க. இப்போ நம்ம ரெண்டு விதமான கப் பாயிண்ட் ஷேப் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் பிகினராக இருக்கீங்க, ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டிச்சிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஸ்டிச்சிங்கை வந்து கற்றுக்கிறதுல ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய கிளை சேனல் வந்து மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேசிக்காக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு உண்டான டிப்ஸுகளும் ஆரம்ப ஸ்டேஜில் ஸ்டிச்சிங் எப்படி கற்றுக்கணுங்கிறதும் அந்த சேனலில் வீடியோஸ் போடுவேன், அதை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ ஒரு சைடு முன்பாகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சென்டர் டாட்டுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி இந்த அகலத்தை வந்து ஒரே மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அகலத்துக்கு சென்டரில் தான் நம்ம வந்து உயரத்தை வந்து நம்ம மீன் பண்ணுறோம். இப்போ ஷார்ப்பாக வேணும் அப்படிங்கிறது வந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரத்தை தான் நம்ம சரியான அளவில் மார்க் பண்ணோம். இப்போ வந்து நான் எடுத்திருக்கிறேன் முன்பாகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சுக்கு உயரம் வந்து நான் கொடுக்குறேன்.
இப்போ இந்த 3 இன்ச் உயரம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய பாதி சைஸுக்கு இருக்குது. இது பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ இந்த 3 இன்ச் உயரத்துக்கு கப் ஷேப் வந்து இந்த ஷேப்பில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். 3 இன்ச் உயரத்திலிருந்து டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச் அளவு தான் நான் வந்து டிஸ்டன்ஸ் கொடுக்குறேன். நம்ம சென்டர் டாட் மார்க் பண்ணினதுமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக நம்ம வந்து இந்த ஊக்குப்பட்டியை நோக்கி வருது இல்லைங்களா, அந்த இடத்துல தான் ரெண்டாவது டாட்டை வந்து மார்க் பண்ணணும். இப்போது ஆம் சைட்லேருந்து வர்ற டாட்டுக்கு வந்து அதே 1 இன்ச் கேப்பில் தான் இந்த 1 இன்ச் கேப் நம்ம வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையும் அகலம் இல்லாமல் கரெக்டாக 1 இன்ச் வர்ற மாதிரி அளவுகள் வந்து இருக்கணும். இப்போது சென்டர் டாட்லேருந்து ஆம் பகுதி நோக்கி வர்ற இடத்துல 1 இன்ச் நம்ம வந்து டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ அதே 1 இன்ச்சில் இப்போ நம்ம இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற இடத்துலேருந்து இந்த மாதிரி ஆம் பகுதியை நோக்கி கிராஸாக நம்ம இப்படி வச்சு பார்க்கும்போது நமக்கு 1 இன்ச்சு இந்த இடத்துல வருது. இந்த கிராஸ் கோடு வந்து இப்படி இந்த அளவு போட்டுக்குங்க. இது இந்த 3 பாயிண்ட்டும் குறுக்கமாக கரெக்டான டிஸ்டன்ஸ் கொடுக்கறது தான் பாயிண்டான பஸ்ட் பகுதிக்கு கப் ஷேப்பில் வந்து நம்ம மார்க் பண்ணுறது. இப்போது ஆம் பகுதியுடைய இடத்த நோக்கி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவில் ஒரு ஸ்டிச் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து வர இடத்துக்கு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் டாட்டோட உயரம் வந்து 3 இன்ச்சுக்கு இருக்குது. சென்டர் பாயிண்ட்டுடைய கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச்சுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. அடுத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கத்துடைய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி 2.5 இன்ச்சுக்கு இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து நான் மார்க் பண்ணுறேன். 2.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு டாட்டுடைய டிஸ்டன்ஸ் வந்து 1.5 இன்ச்சு கேப் வந்து நான் கொடுக்குறேன். இந்த 1.5 இன்ச்சு கேப்பை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த ஆம் பகுதியுடைய சைடு நோக்கி வர இடத்துக்கும் நம்ம வந்து 1.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஊக்குப்பட்டியிலேருந்து வர இடத்துக்கும் ஆம் சைட்லேருந்து வர இடத்துக்கும் கரெக்டாக 1.5 இன்ச் இருக்காங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ 1.5 இன்ச் அப்படிங்கிறது கரெக்டாக நமக்கு இருக்குது. இப்போ ஆம் பகுதி சைடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் கொடுத்துடலாம். இப்போ இங்கேயும் அதே ஒரு 1/4 இன்ச்சுக்கு தான் பிடிக்க போகிறோம். ஊக்குப்பட்டியுடைய இடத்துக்கும் அதே ஒரு 1/4 இன்ச்சுக்கு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஆனால் இது ரெண்டுலேயும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச் வித்தியாசத்தில் நம்ம வந்து சென்டர் டாட்டுக்கு இடம் கொடுத்துருக்கோம். இன்னொரு சைடு முன்பாகத்தில் வந்து 1 இன்ச் கேப்பில் சென்டர் டாட்டை மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டு இடத்துலையுமே வந்து அளவுகள் வந்து 1/2 இன்ச் வந்து வித்தியாசப்படுது. இந்த 1/2 இன்ச் உடைய சைஸ் வந்து எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும். இப்போ ஃபஸ்ட்டாக வந்து நம்ம 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவுகளை வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சென்டர் பக்கத்துடைய டாட்டை வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். சென்டர் டாட்டை வந்து பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம அகலத்தை வந்து சரியான அளவில் ரெண்டு சைடும் வச்சுருக்கோமாங்கிறத பார்த்துட்டு டாட்டை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ சென்டர் டாட்டை வந்து ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற இடத்துடைய இந்த அளவுகள் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்த நம்ம பிடிச்சுக்கிறோம். பிடிச்சிட்டு மார்க் பண்ண இடத்த இந்த மாதிரி இந்த கிளாத் ரெண்டும் சரியான அளவில் இருக்கா அப்படிங்கிறத இப்படி பார்த்துட்டு நம்ம மார்க் பண்ண அளவுகள் நேராக இந்த மாதிரி வச்சுட்டு 1/4 இன்ச் அளவில் மட்டும் ஸ்டிச் பண்ணி அப்படியே ஊசி மாதிரி நம்ம வந்து எடுத்துடணும். ஆனால் நம்ம புள்ளி பாயிண்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் ஸ்டிச்சிங் வந்து வெளியே வரணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்ம் சைடுடைய மார்க்கிங் இந்த இடத்துல பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்த நம்ம வந்து இப்படி பிடிச்சோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த ஆர்ம் சைடு ஓரம் ஸ்ட்ரைட்டாக நேராக வரும். இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு கிராஸாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச் அளவு கேப் கொடுத்த இடத்த வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. கரெக்டாக மார்க் பண்ண இடத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல தான் நமக்கு வந்து 1/4 இன்ச்சுக்கு அகலம் இருக்கணும். அந்த பாதிக்கு மேலே நம்ம வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்துடைய கிளாத் மேலே மட்டும்தான் நமக்கு ஸ்டிச்சிங் இருக்கணும். துணியை ரொம்ப அகட்டி பிடிச்சிருச்சு அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகுன்னா கப் ஷேப் வந்து பாலாக போயிடும். அழுத்திட்டு நமக்கு அந்த ஷார்ப்னஸே வராது. இந்த பாதி வரைக்கும் நம்ம இந்த 1/4 இன்ச்சுடைய கூர்மை கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கிளாத் மட்டும் ஒட்டி இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். சென்டருடைய டாட்டுடைய ஸ்டிச்சிங்கும் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற ஸ்டிச்சிங்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது தான் 1/4 இன்ச்சில் இருக்கும். அப்புறம் அப்படியே நம்ம கிராஸாக ஊசி மாதிரி கொண்டு வந்துடணும். இந்த ஊசி மாதிரி கொண்டு வர்றது தான் விஷயமே இருக்குது. இப்போ நம்ம கப்புடைய வெளி பக்கத்தை பார்த்துடலாம். இதுதான் ஷார்ப்பான கப் ஷேப். 1 இன்ச்சுக்கு கப்புடைய ஷார்ப் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி ஷார்ப்பான கப் ஷேப் வரும். இந்த ஷார்ப்பான கப் ஷேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் இடத்த தான் நம்ம வந்து மெயினாக அதிகமாக உயரத்தை வந்து அதிகமாக கொடுத்துருப்போம்.
சென்டர் இடத்த அதிகமாக கொடுக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஷார்ப்பான கப் ஷேப் வந்துடும். அதே மாதிரி இந்த 3 டாட்டுக்கு உண்டான இடைவெளி வந்து கம்மியான அளவில் இருக்கணும். 1 இன்ச் 1.25 இன்ச் அந்த மாதிரி கம்மியான டிஸ்டன்ஸ் கொடுத்து நம்ம டாட்டுகளை பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஷார்ப்பான கப் ஷேப். இன்னொன்று வந்து நார்மலான கப் ஷேப். ஷார்ப்பான கப் ஷேப் தான் வேணும்னு கஸ்டமர் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து கேப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம மார்க் பண்ண அளவுகள் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி சென்டர் டாட்டுடைய உயரத்தையும் நம்ம வந்து கம்மியாக பண்ணியிருக்கோம். இப்போ இந்த முன்பாகத்தை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்துடலாம். சென்டர் டாட்டுடைய உயரத்தை ஷோல்டருடைய நேராக அப்படி நம்ம பிடிச்சிட்டு அகலம் வந்து கரெக்டாக ஒரே அளவில் இருக்காங்கிறத நம்ம பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு கரெக்டாக இந்த பாயிண்ட்டுடைய அளவை நேராக நம்ம பிடிச்சிட்டு இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற சென்டர் டாட்டையும் நம்ம வந்து பிடிச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டு அளவுகளும் பிடிச்சதுக்கு போக இந்த சென்டர் டாட்டுடைய நேர் பக்கமாக இந்த நம்ம ஆம் பகுதியுடைய டாட்டை வந்து மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த 1.5 இன்ச்சு கேப்பை நம்ம பிடிச்சிட்டு ஆம் பகுதியுடைய ஓரத்துலையும் நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த 3 புள்ளிகளுடைய டிஸ்டன்ஸுமே வந்து 1.5 1.5 இன்ச்சு டிஸ்டன்ஸில் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆம் பகுதியிலேருந்து வர்ற சைடு இருக்குது இல்லைங்களா, 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங் கொண்டு வந்துட்டு இந்த பாதிக்கு மேற்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் மேலே தான், லைனிங் கிளாத் மேலேயும் மெயின் கிளாத் மேலேயும் ஸ்டிச்சிங் இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து வர இடம் பார்த்தீங்க அப்படின்னா 1/4 இன்ச்சுக்கு ஆரம்பித்து அப்படியே கூர்மையாக நம்ம வந்து ஸ்டிச்சிங் முடிச்சிடணும். இப்போ நம்ம சென்டர் டாட்டுடைய ஸ்டிச்சிங்கை முடிச்சாச்சு. இந்த கப் ஷேப்பை நம்ம வெளிப்பக்கமாக திருப்பிடலாம். இப்போ இந்த கப் ஷேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஊசி மாதிரி இல்லாமல் கரெக்டான அளவில் பஸ்ட்டு வந்து எந்த மாதிரியான அமைப்பில் அவங்களுக்கு இருந்தாலும் கரெக்டாக கச்சிதமாக பொருந்தக்கூடிய. இப்போ கேப் அதிகமாக நம்ம பிடிச்ச டாட்டுக்கும் பாயிண்டாக வச்ச டாட்டுக்கும் வித்தியாசம் தெரியும். பாயிண்டாக கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி அளவுகளை நீங்கள் சூஸ் பண்ணி இந்த சென்டர் பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறுகலான இடைவெளி கொடுங்க. அதே மாதிரி இந்த சென்டர் டாட்டோட உயரம் நீங்கள் நார்மலாக கொடுக்கறத விட 1/2 இன்ச் அதிகப்படுத்தி கொடுக்கும்போது நமக்கு வந்து இந்த ஷார்ப்பான கப் ஷேப் வந்து நமக்கு வரும். இன்னொரு கப் டாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷார்ப்பான கப் டாட்டை விட 1.5 இன்ச் கேப்பில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, இதை வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரைஸுக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து இந்த கப் ஷேப் வந்து இருக்கும். அதாவது ரொம்ப பாயிண்ட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஃப்ளாட்டுன்னு சொல்ல முடியாது.
100க்கு 80% வந்து இந்த மாதிரி கப் ஷேப் தான் விரும்புவாங்க. இந்த மாதிரி கப் ஷேப் நம்ம வந்து பிகினர்ஸாக இருக்கோம் அப்படிங்கும்போது ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு கப் ஷேப்பில் வந்து வராது. இது வந்து கேட்குறவங்களுக்கு பாயிண்ட்டாக வேணுங்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கலாம். கப் டாட் பிடிக்கிறதுல உங்களுக்கு டவுட் இருந்திருந்தா கூட இந்த வீடியோவை பார்த்து சின்ன புரிதல் ஏற்பட்டிருக்கலாம். இந்த வீடியோவில் சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.